வெளியான எக்ஸ்லிஸ்ட் போல் முடிவுகள் பொய்யா? பாஜக 200 தொகுதிகள் கூட தாண்டாதான், அதிர்ச்சியில் மோடி, அம்பலமான கருத்து கணிப்புகள். அதாவது நாடு முழுவதும் 7 கட்டங்களாக நடைபெற்று வந்த நாடாளுமன்ற தேர்தல் நேற்று ஜூன் 1 நிறைவடைந்து விட்டது. அதனைத் தொடர்ந்து தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளும் வெளியாகின. அந்த கருத்து கணிப்புகளில் பெரும்பாலான பாஜகவுக்கு ஆதரவாகவே வெளியாகியுள்ளது. குறிப்பாக பாஜக கூட்டணி 350 முதல் 371 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்புகள் வெளியானது. மேலும் நாடு முழுவதும் பாஜகவே பெரும்பான்மை பெறும் என்றும் பாஜக ஆளாத முக்கிய மாநிலங்களில் கூட பாஜக வெல்லும் என்றும் தெரிவித்துள்ளது. ஆனால் இதில் News X, NDTV, India News ஆகிய நிறுவனங்கள் வெளியிட்ட கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணி 371, இந்திய கூட்டணியும் 125, பிற 47 என்று ஒரே மாதிரியான முடிவுகள் வெளியானது. இதனால் பாஜக கொடுத்த இந்த நிறுவனங்கள் அப்படியே வெளியிட்டுள்ளது என விமர்சிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து சொல்லி வைத்தது போல் பாஜக 370 தொகுதிகளில் மேல் கைப்பற்றும் என்று பல்வேறு நிறுவனங்கள் வெளியிட்ட கருத்து கணிப்புகள் அனைவர் மத்தியிலும் பெரும் சந்தேகத்தை எழுப்பிய நிலையில் தற்போது போட்டியிட்ட தொகுதிகளை விட அதிகமான தொகுதிகளில் பாஜக கூட்டணி வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்பில் இடம்பெற்றுள்ளது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது Axis My India plus India Today சார்பில் நேற்று வெளியான தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் பீகாரில் பாஜக கூட்டணி கட்சியான லோக் ஜனதா கட்சி 4-6 இடங்களில் வெற்றி பெறும் என்று குறிப்பிட்டுள்ளது. இதில் வேடிக்கை என்னவென்றால் லோக் ஜனதா கட்சி 5 தொகுதிகளையே போட்டியிடப்படுகிறது. ஆனால் கருத்து கணிப்பிலோ 6 தொகுதிகள் வரை வெற்றி பெறும் என்று குறிப்பிட்டுள்ளது. அது மட்டுமின்றி நியூஸ் ஜி கருத்து கணிப்பு முடிவுகள் 10 தொகுதிகளில் உள்ள ஹரியானாவில் பாஜக கூட்டணி 16-19 இடங்கள் வரை வெற்றி பெறும் என்றும் 4 தொகுதிகளில் உள்ள இமாச்சல பிரதேசத்தில் பாஜக கூட்டணி 6-8 இடங்களில் வெல்லும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதன் மூலம் கருத்து கணிப்பு போலி என நிரூபிக்கப்பட்டுள்ளது. போலியான கருத்து கணிப்புகளை வெளியிட்டு மக்கள் மத்தியில் பாஜக ஒரு பிம்பம் உருவாக்குவதை பலரும் விமர்சித்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் இந்த லோக்சபா தேர்தல் பொறுத்தவரை பாஜக 200 தொகுதிகள் கூட தாண்டாது என்றும் காங்கிரஸ் கட்சி தான் வெற்றி பெற அதிக வாய்ப்புள்ளதாக இருப்பதாக துல்லியமான கருத்து கணிப்புகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. எதுவாக இருந்தாலும் ஜூன் 4ஆம் தேதி எண்ணப்படும் வாக்கு எண்ணிக்கை தான் நிரந்தரமானது. அதுவே வெற்றி சாத்தியமாக்கும் என குறிப்பிடத்தக்கது.